இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. இந்த மே மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, எத்தகைய விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கு, அது மட்டும் இல்லாம இரண்டு கிரகங்கள் வலுவான ஒரு தன்மையில இருந்து நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்கு, அது என்னென்ன ஏது எதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷபராசியில வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும் ரிஷபத்துல, சரிங்களா? முதல் நட்சத்திரம் கார்த்திகை, ரெண்டாவது ரோகிணி. ரோகிணி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசி அதிபதினு பார்க்கும்போது சுக்கிரன் தான். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. சுக்கிரன் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல சனியோட சேர்ந்திருக்கார். முழுக்க முழுக்க யோகாதிபதினு சொல்லப்படக்கூடிய ஒன்பதுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி லாபஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்கும் போது இந்த காலகட்டங்கள் குறிப்பா சுய தொழில் செய்யறவங்களுக்கு நிறைய நல்ல நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? குறிப்பா வருமானம் சம்பந்தப்பட்ட வழியில நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்க முடியும். பண வரவு சரளமா இருக்கும் இந்த டைம்ல, சரிங்களா? நிறைய சம்பாதிப்பீங்க, சரிங்களா? போட்ட காசை விட அதிகமான ஒரு லாபத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும், சரிங்களா? முதலீட்டு பண்ண காசை விட அதிகமான லாபத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு இந்த செய்கின்ற வேலையில அந்த பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலையில ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, இது சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த டைம்ல வந்து நல்ல வருமானம் வருங்க. அவர்களுக்கு பண வரம் பண பண வசதி கண்டிப்பாக நன்றாகவே இருக்கும். பொருளாதார முன்னேற்றத்துக்காக சில முயற்சிகளை நீங்க எடுத்து அந்த முயற்சிகளை வெற்றியும் பெறுவீங்க. ரெண்டாவது பாக்கியாதிபதியும் அவர் தான், சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது பாக்கியாதிபதி லாபத்துல உட்காரும் போது பணத்தை அதிகமாக சேமித்து வைக்க முடியும். எப்போ? இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில இருந்து. காரணம், முதல் பகுதியில விரயஸ்தானத்துல சூரியன் உச்சம், லாபஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம். அப்போ சுக்கிரன் உச்சமாயி லாபஸ்தானம் வலுவா இருக்கு, விரயஸ்தானம் வலுவா இருக்கும் போது எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் விரயமாகும் மாத்திய முதல் பகுதியில. ஆனா இரண்டாவது பகுதியிலிருந்து பணத்தை உங்களால் சேமித்து வைக்க முடியும். ஏன்னா சூரியன் ராசிக்குள்ள வருவார். சுகாதிபதி ராசிக்குள்ள வரும்போது நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்வதற்கான சில விஷயங்கள், சில முயற்சிகளை எடுக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாயார், தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் குறையும். அதே மாதிரி முதல் திருமண வாழ்க்கை யாருக்கெல்லாம் வந்து ஒரு கோணலாகி போய் ஒரு பிரச்சனையில முடிஞ்சிச்சோ, இரண்டாம் திருமணத்துக்காக மறுமணத்திற்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் இரண்டாம் திருமண வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும், சரிங்களா? நீங்க முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக கிடைப்பாங்க, கவலைப்படாதீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம மா ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் நீசம்.
ரோகிணியில பிறந்தவங்களுக்கு அதாவது செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நெருங்கிய நண்பர், சரிங்களா? அவர் வந்து மூன்றாம் இடத்துல நீசமா இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு குறைவு தான், சரிங்களா? என்னது ஒரு என்ன ஒண்ணு எல்லா காரியத்திலையும் ஒரு பயத்தை கொடுக்கும், ஒரு தயக்கத்தை கொடுக்கும். இதை பண்ணலாமா, இது பண்ணா ஏதாச்சும் நமக்கு பாசிட்டிவா நடக்குமா இல்லை நெகட்டிவா நடக்குமா, ஒரு வேளை நெகட்டிவா நடந்தா என்ன பண்றது? அந்த பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயத்தை விட இந்த நெகட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் அதிகமா தூக்கலா உங்க மனசுல வந்து ஒலிக்கும், சரிங்களா? இதை பண்ணா நல்லது நடந்தா பரவாயில்ல, ஆனா பிரச்சனை நிறைய முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இப்படியே நல்ல நல்ல வாய்ப்புகள் முக்கிய முக்கியமான விஷயங்கள்ல நீங்க வந்து ரிஸ்க் எடுக்க பயந்து அதை கோட்டை விடுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுங்க, தப்பு இல்லை, சரிங்களா? இந்த டைம்ல வந்து ரிஸ்க் எடுக்காம வேற எப்ப ரிஸ்க் எடுக்கிறது, சரிங்களா? அதனால வந்து ராசி அதிபதி வலுவா இருக்கிறனால ஓரளவுக்கு முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த காரியத்துல வெற்றி பெற முடியும். அதே போல உங்க சுய ஜாதகம் ஓரளவுக்கு வலுவா இருந்துச்சுன்னா கண்ணை மூடி ரிஸ்க் எடுங்க, தப்பு இல்லை, கண்டிப்பா ஜெயிச்சு காமிப்பீங்க. ஆனா சுய ஜாதகம் பலமடைந்த தன்மையில இருக்கும்போது கொஞ்சம் நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அதன் பிறகு செயலாற்றுறது சிறப்பா இருக்கும். அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு ராகு வராருங்க. இந்த மாதத்து இரண்டாவது பகுதியில குரு பார்வையில ராகு இருக்கிறது மிகவும் ஒரு உன்னதமான ஒரு நிலையா பார்க்கப்படுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் உங்களோட வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது சுய தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லது வேலை இல்லாத இளைய பருவத்தினருக்கு இந்த காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு வேலை கண்டிப்பா கிடைச்சிருங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் சற்று அதிகமா இருக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது ராசிக்கு ஐந்தாம் அதிபதி இந்த மாத்தி இரண்டாவது பேர ராசிக்குள்ள வரார் புதன். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது புத்தி கூர்மை பலப்படும். காதல் வாழ்க்கை ஓரளவுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பிரிவுகளை கொடுக்காது. அதே மாதிரி பிரிந்த உறவுகள் தற்போது ஒன்று சேருகின்ற ஒரு நேரம், சரிங்களா? ரெண்டாவது இந்த டைம்ல பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் புதன் ராசிக்குள்ள இருக்கிறதுனால புத்தி கூர்மை பலப்படும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இந்த சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால இந்த ரிஷபமும் சரி துலாமும் சரி சுக்கிரனுடைய வீடுதான். அதுல ரிஷப ராசிக்காரங்களுக்கு தான் அதிகமான நன்மை, துலா ராசிக்காரங்க நன்மையே கிடையாது சுக்கிரன் உச்சமாகல. காரணம் சுக்கிரன் வந்து துலாத்துக்கு ஆறாம் இடத்துல உச்சமாகிறார், அதே மாதிரி ரிஷபத்துக்கு லாபத்துல உச்சமாகிறார். அப்ப ரிஷப ராசிக்காரங்க நல்லாவே இருப்பீங்க. ஆனா துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து சிறப்பு கிடையாது. அதிலும் குறிப்பா ரோகிணியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை உறுதியா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துக்கு கேது வராருங்க. பொதுவா கேது நான்காம் இடத்துக்கு வந்தாவே தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி மன தடுமாற்றங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்குங்க, சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் அப்ப கொஞ்சம் நீங்க இந்த டைம்ல வந்து மனதை வந்து கொஞ்சம் ஸ்டெடியா வச்சுக்கணும், தெளிவா வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. பொதுவா இந்த டைம்ல வந்து எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதால கொஞ்சம் சொத்து பத்துகள் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க, கவனமா இருங்க. குறிப்பா இந்த சாட்சி கையெழுத்து போடுறது, பணத்தை கைமாத்தா வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதெல்லாம் நீங்க பண்ணும்போது தேவையில்லாத விஷயத்துலதான் போய் நீங்க மாட்டிப்பீங்க, பிரச்சனையில மாட்டுறதுக்கான வாய்ப்பு சற்று அதிகமா இருக்கு. ஸோ இத்தகைய விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கும் போது நிச்சயமாக வாழ்க்கை வந்து சிறப்பாகவே இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.